என் அப்பாவுக்கும் நடிக்கணும்னு ஆசை, அந்த கனவை நான் நனவாக்கிட்டேன்னு star பட ஹீரோ kavin அம்மா கதாபாத்திரத்தில் நடித்த geetha kailasam தெரிவித்துள்ளார். Inga naan dhan kingu promo வீடியோவில் santhanam கெட்ட வார்த்தையில் பேசியது மிகவும் அதிர்ச்சியை உள்ளாக்கியுள்ளது. Allu Arjun நடிக்கும் pushpa 2 august 15 release ஆக போகுதாங்க. இந்த படம் 1000 கோடி வசூலை எட்டும் என்று அப்படக்குழுவினர் எதிர்பார்க்கின்றனர். Mammooty நடித்த ஆக்ஷன் திரைப்படமான டர்போ படம் ட்ரெய்லர் வெளிவந்து மிகவும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மெட்ரோ ரயில் ஊழியர் வடிவேலுவை போதையில் பின்னணி பாடகர் velmurugan தாக்கியதால் கைது செய்யப்பட்டார். வாடிவாசல் திரைப்படம் கைவிடப் போவதில்லையாங்க. ஆமாங்க, வெற்றிமாறன் விடுதலை 2 படப்பிடிப்பிற்கு பிறகு வாடிவாசல் படப்பிடிப்பு தொடங்கும் என்று தெரிவித்துள்ளார். இசையமைப்பாளரும் நடிகருமான GV பிரகாஷும் பாடகி சைந்தவியும் 11 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களுடைய திருமண வாழ்க்கையிலிருந்து பிரிஞ்சிருக்காங்க. ஹிட்லிஸ்ட் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் அப்படத்தில் நடிக்கும் சரத்குமார் 150 வயதையும் கடந்து நடிப்பேன் என்று பேசியது ட்ரெண்ட் ஆகி வருகிறது. நடிகர் விக்ரம் நடிக்கும் படம் வீர வீர சூரன் இந்த பெயர் அறிவிப்பு டீசர் வெளியானவுடன் இதுவரை யூடியூப்பில் 1 கோடி பார்வையாளர்களை கடந்து அசத்தியுள்ளது. நடிகர் சங்க புதிய கட்டிட பணிக்காக கமலஹாசன் விஜயை தொடர்ந்து தனுஷும் 1 கோடி தந்துள்ளார்.